Arunachal Shiva Arunachala Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala.
Pebbles Tamil.
Pebbles channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருந்துகள் திருவண்ணாமலைக்கு இயக்கப்படுது. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த அடையார்லேருந்து திருவண்ணாமலைக்கு எப்படி நம்ம ட்ராவல் பண்ண போகிறது தான். இது நார்மல் பஸ்ஸு. சென்னைக்குள்ளேயே நிறைய ஸ்டாப்பிங்கில் நின்று தான் இந்த பஸ்ஸு போக போகுது. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலைக்கு. இப்போ வாங்க நம்ம இந்த ட்ராவல் வீடியோவை பார்க்கலாம். இப்போ நம்ம அடையார் பஸ் டிப்போலேருந்து இந்த பஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கேருந்து டைம் பார்த்தீங்கன்னா 9:15. இப்போ எத்தனை மணிக்கு நம்ம திருவண்ணாமலை ரீச் பண்ணுறோன்றத அங்கே போய் பார்க்கலாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:15. நம்ம பெருங்களத்தூர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பரனூர் டோல்கேட் தாண்டி போயிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா 10:50, 10:50ங்க. ஜேர்னி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் ஆக போகுது. 1.75 மணி நேரம் ஆச்சு. வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம மேல்மருவத்தூர் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மேல்மருவத்தூர் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா 11:30. இந்த ஆத்தூர் டோல்கேட் பிளாசாலேருந்து உங்களுக்கு திண்டிவனம் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர்ஸ். வாங்க. நம்ம 9:10க்கு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட 10:10க்கு தாம்பரம் கிட்ட வந்தோம். 11:15க்கு மேல்மருவத்தூர் வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 12:10. கிட்டத்தட்ட திண்டிவனம் முன்னாடி இருக்கோங்க. இங்கேருந்து பஸ் ரைட் கட் ஆகி போக போகுது. இப்போ வாங்க இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம செஞ்சி வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12:45.
ஓகே வியூவர்ஸ், இந்த திருவண்ணாமலைக்கு நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். பிரிட்ஜ் இறங்கின உடனே ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி நிறுத்துவாங்க கங்கை அம்மன் ஆலயம். இங்கேருந்து நீங்கள் எப்படி போகணுன்றதை நம்ம இந்த வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இறங்குற கங்கை அம்மன் ஆலயத்தில் பெரியார் இருப்பார். அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நடந்து வந்தீங்கன்னா அண்ணா இருப்பார். அண்ணாலேருந்து நம்ம லெஃப்டில் கட்டாகி போயிட்டுருக்கோம். அண்ணா ஸ்டாச்சுலேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணி தென் ரைட் கட் பண்ணி நீங்கள் லெஃப்ட் கட் பண்ணுற இடத்துலையே இருக்குது மெயின் கோயில். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ரொம்பவே கிட்ட தாங்க. ஒரு 100 மீட்டர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு நீங்கள் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் திருக்கோவிலுக்கு நீங்கள் போகலாம். அடையாரில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி காலையில் 9:15க்கு நான் ஸ்டார்ட் பண்ணேங்க. இங்கே வந்து ரீச் பண்ணும்போது பண்ணி பார்த்தீங்கன்னா 1:45. உள்ளே போனீங்கன்னா என்னெல்லாம் பார்க்கலான்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க இந்த திருவண்ணாமலை கோவிலோட கிழக்கு கோபுரம்.
அருணாச்சல சிவ அருணாச்சலா, அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அக்னி தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்க நம்ம கற்பூர ஆரத்தியை எடுத்துக்கிட்டு கோவிலுக்குள்ள போகலாங்க.
அருணாச்சல சிவ அருணாச்சலா, அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணகிரிநாதருக்கு காட்சியளித்த ஒரு இடம். இந்த இடத்துல முருகனை கும்பிட்டு அடுத்ததா சிவகங்கை தீர்த்தம். இந்த சிவகங்கை தீர்த்தத்துக்கு முன்னாடியே இருக்கிறது தான் சிவகங்கை விநாயகர். அதை தாண்டி கல்யாண ஈஸ்வரர் டெம்பிள், அருணகிரி மண்டபம். இதை தாண்டின உடனே உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த பெரிய நந்தி. இந்தியாவிலேயே உயரமான கோபுரம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறதாங்க இந்த அருணாச்சலேஸ்வரர் கோபுரம். இது 217 அடி கொண்டது.
இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல பாத்தீங்கன்னா 9 கோபுரங்கள், 2 பிரகாரங்கள். இதுல உங்களுக்கு ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத்துன்னு 4 கோபுரங்கள் இருக்குங்க. நீங்க ஈஸ்ட் கோபுரம் வழியா வந்தீங்கன்னா உங்களுக்கு வல்லாள மகாராஜா கோபுரம், நெய்ப்புரவி மண்டபம். நெய்ப்புரவி மண்டபம் தாண்டி நீங்க வரும்பொழுது உங்களுக்கு இந்த நார்த் கோபுரமா இருக்கிறதா அம்மணி அம்மன் கோபுரம். இதுவே இதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல இருக்கிற சவுத்து கோபுரம் தாங்க உங்களுக்கு திருமஞ்சன கோபுரம். அதை தாண்டி புரவி மண்டபம் தாண்டி வரும்பொழுது இருக்கிறதா இந்த சின்ன நந்தி. கிளி கோபுரம். இதையெல்லாம் தாண்டி நீங்க உள்ள வந்தீங்கன்னா நம்ம அருணாச்சலேஸ்வரரை பார்க்கலாங்க.
Arunachal Shiva Arunachal Shiva Arunachala.
இப்போ நீங்க பாக்குறதா இந்த அருணாச்சலேஸ்வரர் சந்நிதி. அருணாச்சலரை கும்பிட்டு நீங்க வெளியே வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறதா இந்த உண்ணாமலை அம்மன் சந்நிதி. இங்க முன்னாடியே உங்களுக்கு விளக்குகள்லாம் பத்த வைக்கிறதுக்கு உண்டான இடம் இருக்கு. முன்னாடியே நந்தியும் இருக்குங்க. இப்போ வாங்க உண்ணாமலை அம்மன் சந்நிதியும் பார்த்துட்டு வரலாம். இதை தாண்டி பின்னாடியே உங்களுக்கு பராசக்தி அம்மன் சந்நிதியும் இருக்கு. அதையும் இந்த கோயில் வந்தா நீங்க கண்டிப்பா பார்க்கணும். இந்த அண்ணாமலையார் கோவிலுக்கு நான் முதல் தடவையா வந்தேன். உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஒரு அற்புதமா இருந்ததுன்னாங்க சொல்லணும். எனக்கு வாசல்ல வார்த்தைகளே இல்லை அந்த அளவுக்கு. இப்போ நான் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலையம்மனுக்கும் நடுவில் இருக்கிற இடம். அண்ணாமலையார் சந்நிதிக்கு அப்படியே பின்னாடி இருக்கிறது தான் இந்த பேகோபுரம். இதுதான் இந்த திருவண்ணாமலையார் கோவிலோட மேற்கு கோபுர வழிங்க. இந்த கோவிலுக்கு மொத்தம் 4 பெரிய கோபுரங்கள் இருக்கு. இதுல நீங்க எந்த வழியாவும் நீங்க உள்ள வரலாம். வாங்க இன்னும் என்னென்ன சந்நிதிகள் இருக்குன்றத அப்படியே பார்க்கலாம். அடுத்ததா இந்த கோவில் பக்கத்திலேயே நீங்க பாக்குறது தான் எல்லை காளியான பிடாரியம்மன் சந்நிதி. அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது தான் வில்வ மரம். இதுக்கு பின்னாடியே இருக்கிறது தான் சிதம்பரேஸ்வரர். இங்க லிங்கங்கள் பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள்ல 4 இந்த கோவிலேயே நீங்க பார்க்கலாங்க. சிதம்பரேஸ்வரர் ஆகாயம், பக்கத்திலேயே ஏகாம்பரேஸ்வரர், ஜம்புலிங்கேஸ்வரர் இருக்குங்க. நம்ம முதல் பிரகாரத்துக்கு வந்துட்டோம். அதுக்கு பக்கத்திலேயே இப்ப நீங்க பாக்குறது தான் இந்த ஆயிரங்கால் மண்டபம். விஜயநகர பேரரசு மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த ஆயிரங்கால் மண்டபம் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்பவே அற்புதமா இருக்கு. எப்படி கட்டியிருப்பாங்க, எப்படி செதுக்கி இருப்பாங்கன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே விடிஞ்சிருமே. ஆயிரங்கால் மண்டபம். ஆயிரங்கால் மண்டபம் முன்னாடியே பாதாள லிங்கம் இருக்கு. ரமண மகரிஷி இந்த திருவண்ணாமலையில 2 ஆண்டுகள் வாழ்ந்ததா சொல்லப்படுதுங்க. இப்போ இந்த கோயிலோட டிவோட்டிஸ் 63 நாயன்மார்களை கொண்டு போறதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ராஜகோபுரத்தை அண்ணாந்து பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்பவே அற்புதமா இருக்குங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே திருவண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு 4 மணிக்கு நான் இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன். நீங்கள் ஒரு 7 மணிக்கே உங்களோட பயணத்தை தொடங்குனீங்கன்னா நைட்டு ஒரு 9 மணிக்குள்ளே நீங்கள் திரும்ப சென்னைக்கு வந்து சேரலாங்க.
புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இந்த திருவண்ணாமலைக்கு வாங்க, அண்ணாமலையாரோட அருளை பெறுங்க. ஓம் நம சிவாய.